ஜிஆர்டியின் காதணி கொண்டாட்டம். விதவிதமான கலெக்ஷன்களில் இருந்து விரும்பியதை தேர்ந்தெடுங்கள், அனைவரையும் தலையாட்ட வையுங்கள். G R T jewellers.
கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
It's time for a W turn. Brought to you by D A C. Book your dream home in your woman's name and enjoy free registration worth up to eight lakhs.
அனைவருக்கும் கல்யாண மாலையின் பணிவன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நம்ம ஊர்ல கல்யாண மாலை அப்படிங்கிற ஒரு கான்செப்டை உருவாக்கி ஒவ்வொரு மாதமும் பெரிய பெரிய நிகழ்வுகளாக ஒவ்வொரு ஊர்லேயும் நடத்திட்டு இருக்கோம். ஒரு பெரிய நிகழ்ச்சி அப்படின்னா அது சென்னையில தொடங்கணும்னு நினைப்போம். அதுவும் அந்த சென்னையில இந்த கலைவாணர் அரங்கத்துல இந்த நிகழ்ச்சி நடக்கிறது அப்படிங்கிறது எங்களுக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. நம்ம எல்லாருமே சொல்லுவோம், ஒரு பஞ்சபூதங்கள் தான் நம்மை ஆட்டுவிக்கின்றது. அந்த மாதிரி தான் கல்யாண மாலைக்கும் பஞ்சபூதங்கள் தான் கல்யாண மாலையை ஆட்டி வைக்கின்றது. முதல்ல நம்மை ஆட்டி வைப்பது இறைவன், இரண்டாவது சன் டிவி. சன் டிவியினுடைய இத்தனை பெரிய விஸ்தீர்ணம் தான் கல்யாண மாலையின் இத்தனை பெரிய வளர்ச்சிக்கு காரணம். சன் டிவிக்கு எங்கள் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். மூன்றாவதாக சன் டிவியில் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாவதற்கு காரணமாக இருக்கும் விஷன் டைம் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான்காவது மிக மிக முக்கியமான நபர் என்றால் கல்யாண மாலையை தங்கள் வீட்டு நிகழ்ச்சியாக போற்றி பரிமளிக்க வைக்கும் மக்கள்தான் காரணம். இந்த உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் கல்யாண மாலை சார்பில் மனப்பூர்வமான நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு அடுத்தாற்போல் ஒரு நிகழ்ச்சி நல்லா சிறப்பாக நடக்கணும்னா யார் ரொம்ப முக்கிய காரணம் அப்படின்னா அதனுடைய ஸ்பான்சர்ஸ். அவர்கள்தான் இந்த நிகழ்ச்சியின் வெற்றிக்கு காரணமாக இருக்கின்றார்கள். ஸ்பான்சர்ஸ்க்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இந்த கல்யாண மாலை நிகழ்ச்சிக்குள் நாம் இப்போது செல்கின்றோம். கல்யாண மாலையின் மகளிர் தின சிறப்பு நிகழ்ச்சியை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தவர் ஜிஆர்டியின் ஏவிபி திருமதி புவனேஸ்வரி. தொடர்ந்து குத்துவிளக்கேற்றி சிறப்பித்தவர்கள் கெரி இண்டேவ் லாஜிஸ்டிக்ஸ் திரு ராஜகோபாலன் அவருடைய துணைவியார், பட்டர்ஃப்ளை எம்டி திரு ஸ்ரீராம் அவரது துணைவியார், தமிழ்நாடு வணிகர் சங்கங்கள் பேரமைப்பின் தலைவர் திரு விக்ரமராஜா அவருடைய துணைவியார், ஆச்சி மசாலாவின் தலைவர் திரு பத்மசிங் ஐசக் அவருடைய துணைவியார். விளக்கேற்றி வாழ்த்திய உள்ளங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி.
செலிப்ரேட்டிங் விமன்ஹுட், அதாவது பெண்மையை போற்றுவோம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஆறு சாதனையாளர்களை. ஸோ அந்த வகையில் எங்கள் கம்பெனியோட மேனேஜிங் டைரக்டர் அண்ட் சிஇஓ திருமதி மீரா நாகராஜன் எங்களோட சூப்பர் உமன் சொல்லலாம்.
திருமதி மீரா நாகராஜன் sun டிவி கல்யாணமாலை நிகழ்ச்சியின் இயக்குனர் மற்றும் நிறுவனர். இரண்டாயிரமாம் ஆண்டில் சின்னத்திரையில் வரன் அறிமுகம் என்ற ஒரு முற்றிலும் புதுமையான தொடருக்கு வித்திட்டவர். இன்று வரை சன் டிவியில் அதே தொடர் சிறப்பாக ஒலிபரப்பாகி வருகிறது. தமிழ் மொழியை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் விதமாக கல்யாணமாலையின் pattimandram மற்றும் பேச்சரங்கம் மூலமாக பல பேச்சாளர்களை உருவாக்கி உலகிற்கு அறிமுகப்படுத்தி உள்ளார். பன்முகத் திறமை படைத்த திருமதி மீரா நாகராஜன் ஒரு நல்ல எழுத்தாளர், சிந்தனையாளர், பேச்சாளர். கல்யாண மாலையில் புது புது திட்டங்களையும் நிகழ்வுகளையும் அறிமுகப்படுத்தி நிறுவனத்தை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்த்தி செல்பவர். ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட இவர் பல திவ்ய தேசங்களுக்கு சென்று அவற்றை பற்றிய ஒரு தொகுப்பை திருமண திருத்தலங்கள் என்ற பெயரில் வெளியிட்டுள்ளார். தைரியம், மன உறுதி, விடாமுயற்சி, ஒரு சிறந்த சிந்தனையாளர் திருமதி மீரா நாகராஜன் அவர்களை பெண்மையை போற்றுவோம் என்ற இந்நிகழ்ச்சியில் மேடை அழைத்து கௌரவிப்பதில் கல்யாணமாலை மிகவும் பெருமிதம் கொள்கிறது.
இன்று ஏறக்குறைய ஐந்து லட்சத்துக்கு மேற்கொண்ட தம்பதிகளை உருவாக்கி இருக்கிற மேடை இந்த கல்யாணமாலை மேடை. வணிகர்களையும் ஊக்கப்படுத்துகின்ற ஒரு மேடை, ஒரு நிறுவனம் இந்த கல்யாணமாலை நிறுவனம். ஏன்னா மோகன் சார் வந்து மேடையில் உட்கார்ந்து வரனை சொல்லும் போதே அவங்க அப்படியே அந்த பிள்ளைகளுக்கு மனசுலையும் உள்ளத்திலையும் ஒளியேற்றுற மாதிரி ஏற்றுவாங்க. இந்த பிள்ளைகள் வாழ்க்கைகளை அடியெடுத்து வைக்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்ற நூறு சதவீதம் உள்ளன்போடு செயல்படுகின்ற காரணத்தினால் இந்த நிறுவனம் செழித்து வழங்கி கொண்டிருக்கிறது. இவர்கள் செய்கின்ற பணிகள், இவர்கள் எடுத்து செல்லுகின்ற பாதைகள், இன்னைக்கு பார்த்தீங்க கோவையில் ஒரு நிகழ்ச்சி, ட்ரேட் சென்டர் நிகழ்ச்சியெல்லாம் பிரமாண்டம். நாமெல்லாம் நாங்களாம் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்களும் மே ஐந்தாம் தேதி மாநாடு வருஷம் வருஷம் நடத்துகிறோம். அதை அதையெல்லாம் தாண்டி மீரா நாகராஜன் மேடமும் பல அடுக்கு மேடைக்கு அதிகமாக போயிட்டாங்க. இன்று மக்கள் மனதிலே முழுமையாக நீங்கா இடம் பிடித்திருக்கின்ற கல்யாண மாலை நிகழ்வு தொடர்ந்து வான் உள்ளவரை விண் உள்ளவரை நடைபெற வேண்டும்.
தமிழகம் முழுவதும் உள்ள லட்சம் லட்சம் வணிகர் குடும்ப சார்பாக வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
முதலில் நாம் பாராட்ட இருப்பது டாக்டர் நித்யஸ்ரீ மகாதேவன் அவர்களை. அவர்களுக்கு நிறைய சிறப்புகள் உண்டு. ஆனால் கல்யாண மாலைக்கான தனிப்பட்ட சிறப்பு என்பது இருபத்தி நான்கு ஆண்டுகளாக திரு மோகன் அவர்கள் குரல் ஒலிக்கிறது. அதற்கு முன்பு நித்யஸ்ரீ மகாதேவன் அவர்களினுடைய குரல் ஒலித்துக்கொண்டே இருக்கின்றது.
டாக்டர் நித்யஸ்ரீ மகாதேவன் கர்நாடக இசை பாடகர். தனது பாட்டி பத்மவிபூஷன் டி கே பட்டம்மாளிடம் இசை பயின்று சிறு வயது முதலே பல மேடைகளை அலங்கரித்தவர். இந்தியாவில் உள்ள எல்லா சபைகளிலும் இவரது கச்சேரி அரங்கேறி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் U S A, Canada, U K, Australia, Middle East, Singapore, Malaysia, France, Sri Lanka என்று இவரது நிகழ்ச்சி நடக்காத நாடே இல்லை. கர்நாடக இசையில் மட்டுமல்லாமல் தமிழ் திரைப்பட பாடல்களிலும் தனது முத்திரையை பதித்தவர். இரண்டாயிரமாம் ஆண்டு சன் டிவி கல்யாணமாலை நிகழ்ச்சியில் டைட்டில் பாடலை பாடியவர் இவர்தான். பெண்மையை போற்றுவோம் என்ற இந்நிகழ்ச்சியில் டாக்டர் நித்யஸ்ரீ மகாதேவன் அவர்களை கௌரவிப்பதில் கல்யாணமாலை மிகவும் பெருமிதம் கொள்கிறது.
பெண்மையை போற்றுவோம் மகளிர் தின சிறப்பு நிகழ்ச்சியில் சாதனை பெண்களை பாராட்டும் விழா தொடர்கிறது. வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு
Kerry India Logistics is one of the very few companies in India. We are different. You will see the difference in all our service levels.
பெண்மையை போற்றுவோம் கல்யாணமாலை சிறப்பு நிகழ்ச்சி தொடர்கிறது.
எண்பதுகளின் ஹீரோயின், ஆனால் எவர்கிரீன் ஹீரோயின் அப்படின்னா நம்முடைய பூர்ணிமா பாக்யராஜ் அவர்களை சொல்லலாம். அவர்களோடு கல்யாண மாலை நிறைய பயணித்திருக்கிறது.
பூர்ணிமா பாக்யராஜ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் தமிழ் திரையுலகில் மிக பிரபலமாக வலம் வந்தவர். தமிழ் மட்டுமல்லாமல் மலையாளம் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களிலும் நடித்து பிரபலமானவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு டார்லிங் டார்லிங் என்று அவரை வைத்து இயக்கிய பன்முக இயக்குனர் திரு கே பாக்யராஜ் அவர்களை கரம் பிடித்தார். ஆடை வடிவமைப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்ட திருமதி பூர்ணிமா பாக்யராஜ் தனது கணவர், மகன், மகள், மருமகள் இவருக்கு என்றும் பக்கபலமாக இருப்பவர்கள். எந்த ஒரு தொய்வும் இல்லாமல் தனது தொழிலையும் குடும்பத்தையும் சிறந்த முறையில் நடத்தி செல்பவர். பெண்மையை போற்றுவோம் என்ற இந்நிகழ்ச்சியில் திருமதி பூர்ணிமா பாக்யராஜை கௌரவிப்பதில் கல்யாணமாலை மிகவும் பெருமிதம் கொள்கிறது.
First time mister மோகன் அண்ட் மீராமாவோட பயணிக்கிறோம். இந்த பயணத்தில் நாங்களும் சேர்ந்து அவங்களோட uh, பயணம் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சியும் ரொம்ப பெருமையாகவும் இருக்கிறது. இது மென்மேலும் வளர்ந்து இன்னும் பல்லாயிரக்கணக்கான பல லட்சம் குடும்பங்களுக்கும் விளக்கேற்றி வைக்கணுங்கிறது ஆண்டவனையும் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
நம்ம வந்து இசையை பார்த்துட்டோம், நடிப்பை பார்த்துட்டோம். அடுத்து நாம யாரை பார்க்கணும்னா நாடகத்தை தான் பார்க்கணும். தாரிணி கோமல் மிகப்பெரிய சாதனைகளை செய்து கொண்டிருக்கின்றார். இப்போ ஒரு சின்ன ஏவி.
தாரிணி கோமல் நாடக எழுத்தாளர், இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர். இவரின் ஊடகப் பணி சென்னை வானொலியில் இளைய பாரத நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் பகுதி நேர அறிவிப்பாளராகவும் தொடங்கியுள்ளது. கணினி துறையில் உயர் பதவிகளில் பல காலம் பணியாற்றியவர். குறும்படங்கள் பல தயாரித்து தொலைக்காட்சிகளுக்கு வழங்கியவர். தனியார் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பல விளம்பரப் படங்களும் ஆவணப்படங்களும் தயாரித்திருக்கிறார். பிரபல எழுத்தாளர், நாடக ஆசிரியர், திரைக்கதை எழுத்தாளர், இயக்குனர் என்ற பன்முக ஆளுமை, தேசிய விருதுகள் பல பெற்ற மறைந்த திரு கோமல் சுவாமிநாதன் அவர்களின் மகள் திருமதி தாரிணி கோமல். தன் தந்தையின் நினைவாக கோமல் தியேட்டர் என்கிற ஒரு நாடகக் குழுவை உருவாக்கி கடந்த பத்து வருடங்களாக தன் தந்தையின் பல பிரசித்தி பெற்ற நாடகங்களை மேடையேற்றி வருகிறார். அவற்றில் தண்ணீர் தண்ணீர் குறிப்பிடத்தக்கது. அண்மையில் இவர் எழுதி இயக்கி தயாரித்துள்ள பிரம்மாண்ட மேடை நாடகம் திரௌபதி இன்று இந்திய நகரங்களில் மட்டுமல்லாது பல வெளிநாடுகளிலும் வெற்றி நடை போட்டு வருகிறது. பெண்மையை போற்றுவோம் என்ற இந்நிகழ்ச்சியில் திருமதி தாரிணி கோமலை கௌரவிப்பதில் kalyanamalai பெருமிதம் கொள்கிறது.
அதாவது கல்யாண மாலையோட அற்புதமாக பயணம் செய்துக்கிட்டு இருக்கோம். அதாவது அந்த குடும்பமாக ரொம்பவும் அற்புதமாக செய்கிறாங்க. ஆமாம், அந்த ரியல் இன்வால்மெண்ட், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா பேஷன். ஒரு தலைமுறை ஒரு தலைமுறைக்கு அழகாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. பெரிய விஷயம். அஞ்சு லட்சம் தம்பதிகளை சேர்த்து வச்சிருக்காங்க. அஞ்சு லட்சம் தம்பதினா அஞ்சு லட்சம் குடும்பங்கள் இணைக்கப்பட்டிருக்கு. மிகப்பெரிய வெற்றி. உண்மையிலே மிகப்பெரிய சாதனை செஞ்சுருக்காங்க. Continue they will do this job. இந்த டீமுக்கு உண்மையிலே நான் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you very much.
பாடுபவர், நடிப்பவர், நாடக உலகில் இருப்பவர், இவர்களையெல்லாம் நாம் பாராட்டி விட்டோம். ஆனால் இவர்கள் அத்தனை பேரையும் இயக்கி ஒரு ஒரு பம்பரத்தை சுழற்றா மாதிரி ஒரு பெண்மணி செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு இசைத்துறையில் மிகப்பெரிய சாதனையை செய்து கொண்டிருப்பவர் சுபஸ்ரீ தணிகாச்சலம் அவர்களை பாராட்டுவதில் kalyanamalai பெருமை கொள்கின்றது.
சுபஸ்ரீ தணிகாச்சலம் தென்னிந்தியாவின் மியூசிக் ரியாலிட்டி ஷோக்களின் முன்னோடி சுபஸ்ரீ தணிகாச்சலம் இரண்டாயிரமாம் ஆண்டு சன் டிவியில் தனது பயணத்தை தொடங்கியவர். இசை நிகழ்ச்சிகளுக்கு ஒரு புது வடிவம் கொடுத்து மார்கழி மகா உற்சவம், ராகமாலிகா, கர்நாடிக் மியூசிக் ஐடல் என்ற முற்றிலும் மாறுபட்ட இசை நிகழ்ச்சிகளை இசைஞானி இளையராஜா, மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் போன்ற ஜாம்பவான்களை வைத்து வழங்கியவர். எல்லாவற்றிற்கும் மேலாக நமது நாடே கொரோனாவால் உறங்கிக் கொண்டு இருந்த நேரத்தில் quarantine from reality Q F R என்ற நிகழ்ச்சி மூலமாக உலகெங்கும் உள்ள இசை கலைஞர்களை ஒன்று திரட்டி நமது பழைய பாடல்களுக்கு புத்துயிர் கொடுத்து மக்கள் மனதில் மிகுந்த பாராட்டை பெற்றவர். பெண்மையை போற்றுவோம் என்ற இந்நிகழ்ச்சியில் சுபஸ்ரீ தணிகாச்சலம் அவர்களை கௌரவிப்பதில் kalyanamalai மிகவும் பெருமிதம் கொள்கிறது.
அனைத்து கலைஞர்களையும் பாராட்டிவிட்டோம். இப்பொழுது நாம் பாராட்ட இருப்பது ஒரு வாழ்நாள் சாதனையாளரை பாராட்ட இருக்கின்றோம். நம் எல்லோராலும் டாக்டர் ஆண்டாள், ஆண்டாள் பாட்டி என்று குழந்தைகளால் போற்றப்படும் டாக்டர் ஆண்டாள் எத்தனை காலமாக குழந்தை நல மருத்துவராக செயல்பட்டு வருகிறார். அவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதை பாராட்டு பெற்ற அத்தனை பெண்களுமாக சேர்ந்து வழங்க இருக்கின்றார்கள்.
டாக்டர் ஆண்டாள் ஒரு தலை சிறந்த மூத்த குழந்தை நல மருத்துவர். இருபத்து மூன்று வருடங்களாக அரசு மருத்துவமனையில் பணிபுரிந்து இன்றும் தனது சேவையை தொடர்ந்து வருகிறார். Kanchi Kamakoti child trust hospital medical டைரக்டராக ஓய்வு பெற்றவர். இன்றும் பட்ட மேற்படிப்பு படிப்பவர்களுக்கு பயிற்சி அளித்து வருகிறார். டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் இவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது அளித்து கௌரவப்படுத்தியது. மதி இறுக்கம் அல்லது ஆட்டிசம் என்ற குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு பிரத்யேக அக்கறை எடுத்துக்கொண்டு சிறந்த முறையில் சேவை செய்து வருகிறார். டாக்டர் ஆண்டாள் பாட்டி என்று செல்லமாக அழைக்கப்படும் இவர் டைம்ஸ் மேகசின் என்ற பத்திரிகையில் சென்னையில் ஒரு சிறந்த குழந்தை நல மருத்துவர் என்று தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இத்தனை பெருமைகளை கொண்ட டாக்டர் ஆண்டாள் அவர்களை பெண்மையை போற்றுவோம் என்ற இந்நிகழ்ச்சியில் வாழ்நாள் சாதனையாளர் என்ற விருதை வழங்கி கௌரவிப்பதில் kalyanamalai மிகவும் பெருமிதம் கொள்கிறது.
Kalyanamalai me Meera Nagarajan மோகன் அவர்கள் எனக்கு இந்த பெரிய சன்மானத்தை கொடுத்தது. நான் எவ்வளோ வாங்கினா கூட இதை வந்து ஒரு பெரிய இதுவாக என்னோட இந்த எண்பதாவது வயசு எனக்கு அந்த சமயத்தில் நான் இதை வாங்குறத வந்து ரொம்ப மகிழ்ச்சியோடு கேட்டு இது நிற்கிறேன். எல்லாரும் எனக்கு நின் நின்றுண்டு கௌரவிச்சிட்டீர்கள், அதுவே என் மனசில் நிற்கிறது. நான் ரொம்ப சாதாரண குடும்பத்துலேருந்தான் வந்தேன். இப்போ மீரா நாகராஜன் சொன்ன மாதிரி தன்னம்பிக்கை, ஒரு சின்சியரிட்டி, ஹானஸ்டி அண்ட் ஒரு ஹோப், இது பண்ணிடுவேன், கட்டாயம் பண்ணிடுவேன், பெர்சிவியரன்ஸ், அதை வச்சுட்டு தான் நம்ம முன்னுக்கு வந்தோங்கிறத அவளை நிரூபிச்சுட்டா. இந்த கல்யாண மாலை வந்து ஒரு ஃபேமிலி கேதரிங் மாதிரி. நார்மலாக நம்ம என்ன பார்ப்போம், மேகசினில் போட்டுட்டு ஜாதகம் பார்த்துட்டு அதை குறிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே இந்த இந்த அந்த வரன் இது சரியாக இருக்குது பண்ணிக்கோன்னு சொல்லிவிடும். பட் இவ இவ்வளோ தூரம் ஒரு community gathering, outside gathering, T V series, e magazine இவ்வளோ கொண்டு வந்து ஒரு ஃபேமிலி ஃபேமிலி யூனியன் மாதிரி கொண்டு இருக்குது. அவளுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். இதே டாக்டர்ஸ் இதுலேயும் ஃபேமிலி ஃபிசிஷியன் கான்செப்ட் போயிடுத்து. Family concept physician family physician concept வரணும். அப்போ தான் நம்ம வந்து பார்ட்டை பார்ட்டாக பிரித்து இந்த கேஸ்ட்ரோவில் போ, இந்த கார்டியாலஜி போ, இந்த நியூராலஜி போ அப்படின்னு சொல்கிறோம். அது ரொம்ப தப்பு. இப்போ என்னை பாட்டின்னு கூப்பிட்டா மூணாவது ஜெனரேஷன் குழந்தைகளை நான் பார்க்குறேன். ஆனாலும் என்னை பாட்டின்னு கூப்பிட்டு குழந்தைகள் வந்து பாட்டி வந்துட்டா, பாட்டி வந்துட்டா, பாட்டி வந்துட்டா, சாக்லேட் கொடுப்பா, சாக்லேட் கொடுப்பா அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்துட்டு எல்லாருக்கும் குரு, எல்லாருக்கும் குரு இல்லை சொன்னால், ஆனால் நான் எல்லாருக்கும் குரு இல்லை, எல்லாரும் எனக்கு குரு, எல்லாருக்கிட்டேருந்து நான் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுண்டா. அதை மாதிரி இவாள்கிட்டேருந்து நிறையா கற்றுன்ட்டேன் இன்னைக்கு. எல்லாருக்கும் என்னோடய வணக்கம்.
அனைவருக்கும் கல்யாண மாலை சார்பில் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
அது இசை குடும்பத்துலேருந்து வந்தாலும் சரி, இசை குடும்பத்தில் பிறக்காத ஒரு ஒரு சாமானியப்பட்ட ஃபேமிலியிலேருந்து வந்த பாடகர் பாடகியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஃபைனலாக மேடையில் சரியாக பாடலைன்னா எதுவும் பருப்பு வேகாது.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் Kalyanamalai டாட் காம்.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai nine eight four zero eight nine one three zero zero or nine eight four zero eight nine one five zero zero.
கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.